Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் கல்யாண நாள் கொண்டாட்டம் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கேக்கு வெட்டினாங்க, எல்லாரும் உட்காந்து வரிசையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதியும் ரவியும் என்னன்னாக்கா, ஸ்ருதி சொல்கிறாங்க, இப்போ வந்து மீனாவும் முத்து இந்த ஒரு வருஷம் வாழ்ந்துருக்காங்க, அவங்க லைஃப்பை பற்றி எல்லோரும் பேசுங்க, முத்து மீனாவை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே அது என்ன அது பேசுகிறது அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. உடனே வந்துட்டு அதுக்கு பரந்த பரசு சொல்கிறாரு, இப்போ தான் வாழ்த்தி பேசுகிறாங்களப்பா அது மாதிரிப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு வந்து நம்ம மனோஜிகிட்ட கேட்குறாங்க. மனோஜிகிட்ட கேட்டோன்னா மனோஜ் என்ன சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தான் நன்றி சொல்லணும், நான் ஓடி போனதுனால தானே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனிச்சுன்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து இவனுக்கெல்லாம் எவன் பொண்ணு கொடுப்பான், இவன் சரியான குடிகாரன், வேலைக்கு போகாமல் சுற்றிக்கிட்டு இருப்பான், இவனுக்கு எவன் பொண்ணு கொடுத்துருப்பான், நான் போனதுனால தான் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனிச்சுன்னு சொன்னோன்னா முத்துவுக்கும் மீனாவுக்கும் கோவம் வந்தாலும் அவங்கவுங்க மனசில் பட்டதை சொல்கிறாங்கன்னு அமைதியாக நிற்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி ரோஹிணி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முத்து வந்துட்டு அவரது பேசுகிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு மற்றவங்கள கலாய்க்கிறது, கிண்டல் பண்ணுறது, ரொம்ப நக்கலாக பேசுகிறது, எல்லாரையும் கேவலமாக பேசுகிறது, இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு வந்து மீனாவும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. புருஷன் வந்துட்டு தப்பு பண்ணால் பொண்டாட்டி தான் எதிர்த்து கேட்கணும்பாங்க, ஆனால் வந்து மீனா வந்து அவர் பேசுகிற எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த வருஷம் இப்படி இருக்கார், அடுத்த வருஷம்னாவது மீனா மாற்றுறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி பேசி முடிச்சிட்டாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் திட்டுனீங்களா வாழ்த்துனீங்களானே தெரிலையே அப்படின்ட்டு எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கிறாங்க ஸ்ருதியும் ரவியும். அப்புறம் ரவி சொல்கிறாரு, இன்றைக்கி அண்ணன் வந்து நான் முத்துவை வந்து ஃபஸ்ட்டே பார்த்துருக்கேன், ஆனால் வந்து அவன் எப்படி இருந்தான்னு எனக்கு தெரியும், இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்கான் அப்படின்னா அதுக்கு மீனா அண்ணி வந்ததுக்கப்புறம் தான் அவன் நிறையா மாற்றங்கள் அவன் லைஃப்பில் வந்திருக்கு, மீனா அண்ணி தான் கரெக்டான ஜோடி, ரெண்டு பேரும் வந்துட்டு வந்து ரொம்ப விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டுருக்காங்க, ரொம்ப ஒரு மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்துட்டு புரிஞ்சு நடந்துக்கிறாங்க அண்ணி, அதனால் வந்துட்டு அண்ணி மாதிரி ஒரு பொண்ணு வந்து முத்துக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அவன் அப்படின்னு ரவியும் ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜயா விஜயா வந்து எப்போதும் கேவலமாக தானே பேசுவாங்க. மீனா வந்தோடனே தான் மீனா மாதிரி ஒரு மருமகளே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இவ வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் வீடு இந்த தெருவில் இருக்குதுன்னே எல்லாருக்கும் தெரியும், வீட்டு வாசல்லே பூக்கடை வச்சுருப்பா, இவன் முழம் அளவுக்கு பேசுனாக்கா இவ ஜான் அளவுக்கு பேசுவா, ரெண்டு பேருக்கும் கரெக்டாக இருக்கும், ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, பார்த்தாக்கா அப்புறம் காந்தம் மாதிரி ஒட்டிக்குவாங்க, இந்த மாதிரி பொருத்தம் ஜாடிக்கு ஏற்ற மூடி, இதை மாதிரி பொருத்தம் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இவ வந்துட்டு சூப்பரான லைஃப்னு சொல்லிட்டு மண்ணு குதிரையை நம்பி ஆற்றுல இறங்கியிருக்கா, போய் கரையை கடந்து போகிறாளான்னு பார்க்கலாம், இவனை நம்பி இறங்குனதுக்கு நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையும் நல்லா சந்தோஷமாக சொல்கிறாரு, இதை மாதிரி மருமகன் எனக்கு கிட கிடைச்சது வந்து கடவுளுக்கு கடவுள் போட்ட முடிச்சு தான் இது, முத்து வந்து இந்த அளவுக்கு மாறியிருக்கான், முத்து வந்து வாழ்க்கையில் ஒரு அவனுக்குன்னு ஒரு அர்த்தம் தெரிய வச்சதே மீனா தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. பாட்டியும் வாழ்த்துறாங்க, நீங்கள் கடைசி வரைக்கும் இப்படியே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துறாங்க. ஸ்ருதி என்ன சொல்கிறாங்க, முத்து நல்லவர் தான், ஆனால் குடிக்கிறது கோவப்படுறது இதெல்லாம் குறைச்சிக்கணும். மீனா வந்து முத்துவுக்காக நிறைய விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி வந்து முத்துவும் வந்து மீனாவை புரிஞ்சிக்கிட்டு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்க மாற்றி மாற்றி அவங்க கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரோஹிணி இது எல்லாருமே சொல்லிட்டாங்க. சொல்லி பேசி முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவோட அம்மாவை பேச சொல்கிறாங்க. சரி எந்திரிச்சு அவங்க பேசுகிறதுக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்குள்ளே நம்ம சத்யா வந்துட்டார் அங்கே. அப்புறம் வந்து முத்து சொல்கிறாரு மீனாவை பற்றி, என் லைஃப்பில் வந்து என் லைஃப் இப்படியே போயிடும், குடிச்சிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டு இப்படியே போயிடும்னு நினச்சேன். ஆனால் வந்து எங்கள் அப்பா தான் அப்பப்போ நீ ஒரு மனுஷனாக இருக்கணும்னு சொல்லி எனக்கு புரிய வைப்பார். ஆனால் எனக்கு அப்போல்லாம் அந்த அளவுக்கு நான் எடுத்துக்க மாட்டேன். மீனா என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வந்தது. நானும் ஒரு எனக்கும் ஒரு லைஃப் இருக்குது, எனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, நானும் ஒரு மனுஷன் என்னை புரிய வச்சதே மீனா தான். ஜல்லிக்கட்டில் வந்துட்டு அடங்காத காளை இருக்கும், அந்த காளையை யாராரோ அடக்குவாங்க, அடங்காது. அதே அந்த காளையை வளர்த்தவன் போய் இப்படி மேலே கையை வச்சோன்னா அடங்கிடும். அதே போல தான் நான் அடங்காமல் இருந்தேன் எதுக்குமே. என்ன வந்துட்டு அவளுடைய அமைதியான அந்த அன்பான பாசமான அந்த கையை மே மேலே இப்படி தொட்டாலே நான் அமைதியாயிடுவேன். அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே சொல்கிறாங்க மீனா வந்து என்னை மாற்றி பம்பரம் மாலை பம்பரம் மாதிரி சுற்ற வைக்கிறான்னு. அப்படிலாம் கிடையாது, அவளுக்காக என்னை மாற்றுறா, நான் வந்து அவளுக்காக மாறுறேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அடுத்து மீனா சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க இவரை முரடன்னு சொல்கிறாங்க, கோவக்காரு சொல்கிறாங்க, குடிகாரு சொல்கிறாங்க. ஆனால் என்னோடய பார்வைக்கு வந்து அவர் ரொம்ப நல்லவராக தான் தெரிகிறாரு. அவருக்கு மனசு வந்து குழந்த மனசு, அவருக்கு யாருக்கும் கெட்டது நினைக்க மாட்டார், நல்லது தான் நினைப்பார். அது வந்து கெட்டதாக போய் முடிஞ்சிடுது. அவர் வந்துட்டு என்றைக்குமே அத்தை சொன்ன மாதிரி அவரை நம்பி நான் மண்ணு குதிரையில் போகல, அவரை நம்பி நான் கடலில் கூட இறங்குவேன். ஏன்னா நம்பினவங்களை என்றைக்கும் அவர் ஏமாற்ற மாட்டார், கரை சேர்த்துருவார் அப்படிங்கிற மாதிரி முத்துவை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. எங்களுக்கே ஒரு குழந்த பிறந்தா கூட எனக்கு வந்து எங் இவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு குழந்த, இவர் தான் எனக்கு குழந்த, அதுக்கப்புறம் தான் என்னோடய குழந்தன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே விஜயா மூஞ்சி அப்படியே எரியுது, ரோஹிணிக்கெல்லாம் பற்றிக்கிட்டு எரியுது, ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு புரிதல் புரிதலாக இருக்காங்களே லைஃப்பில் அப்படின்ட்டு. ஆனால் அவர் ம குடிக்கிறாரு குடிக்கிறாரு சொல்கிறாங்க, கோவப்படுறாரு சொல்கிறாங்க. அவர் லைஃப்பில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதை மறைக்கிறாரு என்கிட்ட. இது வரைக்கும் அவர் நான் கேட்டு கூட அதை சொன்னதில்லை. ஆனால் என்றைக்கு வந்து அவர் என்கிட்ட இந்த விஷயத்தை வந்து அவர் பகிர்ந்துக்கிறாரோ அன்னைக்கு தான் அவர் முழு பொண்டாட்டியாக என்னை ஏற்றுக்கிறாருன்னு அர்த்தம். அந்த கோவத்தை வெளிக்காட்டுறதுக்கு தான் அவர் குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே மனோஜ் திரு திரு திருன்னு முழிக்கிறாரு, விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அண்ணாமலையும் சரி இந்த விஷயம் மீனாவுக்கு தெரியல என்னங்கிற மாதிரி அவரும் பார்க்குறாரு. ஆனால் முத்து சொல்கிறாரு, அப்போ நீ முழு பொண்டாட்டியாக ஆகவே முடியாது, முக்கா பொண்டாட்டியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா அந்த விஷயத்தை அவர் சொல்ல மாட்டாராம். இதோட இருக்குது. இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து மீனாவோட அம்மாவை பேச சொல்லுவோன்னு சொல்லி சொல்லும் பொழுது மீனா அம்மா எந்திரிக்கிறாங்க. பார்த்தா சத்யா வந்து நிற்கிறாரு, கையில் ஒரு கவர் வச்சுக்கிட்டு வந்து நிற்கிறாரு. அப்படியே முறைச்சிக்கிட்டு நிற்கிறாரு மாமாவை பார்த்து. இப்போ வந்துட்டு முத்துவுக்கு கோவம் வருது சத்யாவை பார்த்தோன்னே. இப்படி அந்த ஸ்டேஜை விட்டு நவர்ந்து அந்தாண்ட வர போகிறாரு. அதுக்குள்ளே மீனா வந்து கையை பிடிக்கிறாங்க, முத்து கையை. என்ன பண்ணுவாரோ தெரில. போயிட்டு அடிச்சிட்டாக்கா நாலு பேருக்கு அதுக்கு அசிங்கமாகும்.
நாலு பேருக்கு அதுக்காக போயிட்டு நல்ல விதமாக பேசுவாரா என்னங்கிறதும் தெரில. மீனா குடும்பம் இவர் போய் இப்போ சத்யாவை அடித்தாருன்னு வைங்களேன், அங்கே உள்ளவங்க எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரோஹிணி விஜயா எல்லாருக்கும். அதனால் போயிட்டு எப்படி நடந்துக்க போகிறாருன்னு தெரில. இப்போ போயிட்டு நல்ல விதமாக நடந்துக்கலாம். ஏன்னா மீனா குடும்பத்தை அசிங்கப்படுத்தின மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. ஸோ சரி வாப்பா வாடா சத்யா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நல்லபடியாக பேசிட்டு அவர் வாங்கிட்டு வந்ததை போடாட்டி போனாலும் வாங்கி கையில் வச்சுட்டு ரிட்டர்ன் அனுப்பிடலாம். அது என்ன பண்ண போகிறாரோ முத்து பார்க்கலாம், என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். இதோட இருக்குங்க. எல்லோரும் கலைஞ்சி போங்க, எல்லோரும் போங்க போங்க, எல்லாம் சும்மா தேவையில்லாதெல்லாம் வாழ்த்துறங்கிற பேரில் தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கிறாரு முத்து. டென்ஷன் ஆகிட்டாரு. ஆனால் மனோஜி கேக்கே பார்த்தது இல்லாத மாதிரி, கேக்கே சாப்பிட்டது இல்லாத மாதிரி கேக்கை வச்சுக்கிட்டு அம்மா தின்னுக்கிட்டு உட்காந்துருக்காரு அவர். ஆனால் ரோஹிணிக்கு வந்து மீனாவை பேசுகிறப்பையும் சரி முத்துவை பேசுகிறப்பையும் அவ்வளோ கடுப்பு வருது. விஜயாவுக்கு அதை தாண்டி பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். சத்யாவை அடிக்க போகிறாரா இல்லை வாடா சத்யான்னு உள்ளே கூப்பிட போகிறாரா தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆயிரம் தான் இருந்தாலும் மச்சான் தானே, மச்சானை உள்ளார கூப்பிட்டு மரியாதை கொடுக்குறது தான் நல்ல விஷயம். வெளியில் சண்டைலாம் வெளியில் வச்சுக்கணும். நம்ம வீட்டுக்கு வரும்போது மச்சான் நம்ம ஆயிரம் சண்டை இருந்தாலும் அவங்கள வந்து மரியாதை கொடுக்கணும் மாமியார் வீட்டு ம ஜனங்களுக்கு. பார்க்கலாம் முத்து எப்படி புரிஞ்சு நடந்துக்கிறாரா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.